ஒரு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி சுக்கிரனுடைய அருள் எப்பொழுதும் அவர்களை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க ஹார்மோன்களை ஒரு பெண் கட்டுப்படுத்துறான்னும் போது ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுடைய கர்ப்பப்பை என்பது என்ன பண்ணப்படும்னா மனம் சார்ந்து, உடல் சார்ந்து, உறவு சார்ந்து அத்தனையிலிருந்து கழிவு நீர் தொட்டி, அதற்கு அடுத்தபடியாக கழிவறை, அதற்கு அடுத்தபடியாக நீர் தேக்க தொட்டி. இந்த அம்பாள் மாதிரி தன்னை வந்து தெய்வமாகவே பாவித்து எனக்கு எப்பொழுதுமே அருள் வந்து நான் அருள்வாக்கு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய நெருக்கத்தை மற்ற உறவுகளோடு நம்ம எப்படி இணக்கமாக அந்த குடல்ல வெடிப்பு வருது அப்படின்னா உதட்டில் வெடிப்பு வரும்.
பிரணவ வாஸ்து வகுப்பு 2026 பிப்ரவரி 20 முதல் 22 வரை 3 நாட்கள் நேரடி வகுப்பாக டாக்டர் சிவகுரு ஜி sathyaseelan குருஜி அவர்களால் எடுக்கப்பட இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். மலேசியா மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. டாக்டர் சிவகுரு ஜி sathyaseelan குருஜியின் மலேசியா விஜயம் மற்றும் வகுப்பு 2026 மார்ச் 20 முதல் 31 வரை 12 நாட்கள். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜோதிடம் வாஸ்து இது ரெண்டும் வேறல்ல, ஒன்று அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல வலியுறுத்திட்டு வராரு நம்மளுடைய பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் டாக்டர் சிவகுரு அவர்கள். இன்னைக்கும் ஒரு முக்கியமான பதிவு தான், அதை அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்.
பொதுவாக உங்களுடைய பதிவில் நீங்கள் ஜோதிடமும் வாஸ்துவும் வேறல்ல, ஒன்று தான் அப்படின்னு வலியுறுத்துறீங்க. அது ஒரு புறம். இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, பெண்கள்னாலே சுக்கிரன் அப்படின்னு. இன்றைய காலகட்டத்தில் நிறைய பெண்கள் அனுபவிக்கிற ஒரு பெயின் அப்படின்னா அந்த யூட்ரஸ் பெயின். யூட்ரஸில் கட்டி வரதோ, பெயின் ஆகிறதோ, இல்லை அதை தாண்டி அதை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு நிறைய பெண்கள் சின்ன வயசுலேயே வந்து அவங்க ஆளாக்கப்படுறாங்க. இப்போ நிறைய பேர் என்ன ஒரு பதிவு போட்டு பயம் கொடுத்துறாங்க அப்படின்னு தான் குருஜி இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கேன். யூட்ரஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலே ஒரு பெண்ணுக்கான சுக்கிரத்தன்மை அப்படிங்கிறது போயிடும், அது ஆக்டிவேஷனில் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து நிறைய பேர் பயந்து போய் பதிவுகளில் எங்களுக்கு இதை ஒரு கேள்வியாகவே கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான பதில்.
பொதுவாக ஜோதிட காரகத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட வயது வரையுமே என்ன பண்ணும்னா ஆளுமை செய்து கொண்டிருக்கும். இப்போ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு 10 வயது காலகட்டங்கள் வரையிலும் அவர்கள் சந்திர பகவானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருப்பாங்க. 20 வயது காலகட்டம், 10லிருந்து 20 வயது காலகட்டம் வரையிலும் புத பகவானுடைய தன்மையில கட்டுப்பாட்டுக்குள்ள இருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு வயது காலகட்டத்திலும் ஒரு குறிப்பிட்ட கிரகங்களுடைய காரகத்துவத்தினுடைய குணங்கள் அவர்களுக்கு இயற்கையிலேயே என்ன செய்யப்பட்டிருக்கும் என்றால் படைக்கப்பட்டிருக்கும் என்பது யதார்த்தமான ஒரு உண்மை.
இப்போ பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருமணத்திற்கு முன், திருமணத்திற்கு பின், இதுலேயே கிரகங்கள் வந்து என்ன பண்ணப்படுதுன்னா மாறுபடுகிறது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ யூட்ரஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய தன்மை உள்ளது தான். ஆனால் அதை உண்மையாக டீப்பாக கவனித்து பார்த்தோம்னா அந்த யூட்ரஸை குறிக்கக்கூடியது யார் அப்படின்னா KETHU பகவான். இந்த இடத்துல விதை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இப்போ விந்தணுவை நம்ம என்ன சொல்றோம்னா KETHU வின் தன்மையாகத்தான் சொல்றோம், உயிரணுவை. கருமுட்டை அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை நாம KETHU வின் வடிவாகத்தான் சொல்றோம். இப்போ இந்த இடத்துல பெண்ணுடைய விஷயத்தை நம்ம கருப்பை அப்படின்னு தான் சொல்றோம். அந்த கருப்பைக்குள்ள போயிட்டு தான் என்ன பண்ணுதுன்னா ஒரு குழந்தை உருவாகக்கூடிய திறன் வந்து என்ன பண்ணுதுன்னா இருக்கிறது. அப்ப அதன்படி பார்க்கும் பொழுது யூட்ரஸ் அப்படின்றது வந்து KETHU வினுடைய வடிவமாக விளங்குகிறது. அது சுக்கிரனுடைய வடிவம் என்பது கிடையாது. இன்னும் ஒண்ணு நன்றாக தெரிந்து கொள்ளணும், இந்த கருமுட்டை யாருக்கு எப்பொழுது உற்பத்தி ஆகும் அப்படின்னா ஒரு பெண் வந்து பூ பெய்தக்கூடிய காலகட்டம். பூ பெய்தக்கூடிய பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன். தாய்மை அடைந்து விட்டால் அவள் சந்திரன். புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல ஒரு தாய்மை அடைந்ததற்கு பிறகு அவளுடைய உடல்ல வந்து பாத்தீங்கன்னா பால் சுரப்பு ஏற்பட்டதற்கு பிறகு இயற்கையிலேயே அவங்க சந்திரனுடைய ஆளுமைக்கு உட்பட்டு வந்துடுறாங்க. அவங்க கிட்ட சுக்கிரத்தன்மை அப்படின்றது திருமணத்திற்கு முன்பு தான். அப்ப திருமணத்திற்கு முன்பு உங்களுக்கு அந்த யூட்ரஸ் ரிமூவ் செய்யப்பட்டால் இதை வந்து நம்ம சுக்கிரத்தன்மை இழத்தல் அப்படின்னு வச்சுக்கலாம். எப்படி வச்சுக்கலாம்னா, இறப்பிலிருந்து சில உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தால நிறைய பெண் ருதுவே ஆக மாட்டாங்க. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா புத பகவான் தான் காரணமாக விளங்குகிறார். இதை குறிக்கிறது தான் கன்னிராசி. இப்ப கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புதன் உச்சம், அங்க சுக்கிரன் நீச்சம். அப்போ இதை எது குறிக்கும் அப்படின்னா பூப்படையாத நிலை. பூப்பு அடையிற நிலை எதை குறிக்கும் அப்படின்னா மீனராசியை என்ன பண்ணும்னா குறிக்கும். அங்க சுக்கிரன் வந்து உச்சம் அடையக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இந்த இடத்துல KETHU பகவான் வலுக்கும் பொழுதுதான் அங்க என்ன ஆகுதுன்னா யூட்ரஸ் அப்படின்றது ரிமூவ் ஆகப்படுகிறதே தவிர மற்றபடி அதற்கு பின்பு அவங்களுக்கு சுக்கிரன் அருள் இருக்காது அப்படின்னு நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா சொல்ல முடியாது. ஒரு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி சுக்கிரனுடைய அருள் எப்பொழுதும் அவர்களை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும் பொழுது எப்போதுமே உண்டு. பொதுவா இந்த சூழல்கள் ஏன் வருகிறது, இந்த சுக்கிரத்தன்மை ஏன் இருக்காது அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்கன்னா, ஆக்சுவலி இதுக்குடைய மறைமுகமான ஒரு விஷயம் என்னன்னா, சுக்கிரன் அப்படின்னாலே மகிழ்ச்சி இல்லையா? அப்போ எந்த பெண்ணுக்கு வந்து மன அழுத்தம் இருக்கிறதோ, உடல் சம்பந்தப்பட்ட மனம் சம்பந்தப்பட்ட ஒற்றுமை தன் கணவனிடத்திலிருந்து விலகி இருக்கிறார்களோ, இவர்கள் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா KETHU பகவான் ரொம்ப அதிகமா வலுக்க ஆரம்பிப்பார். அந்த KETHU வினுடைய வலுவாகிற தன்மை தான் யூட்ரஸ் வந்து ரிமூவ் பண்றது. அப்போ மனமகிழ்ச்சி, உடல் மகிழ்ச்சி, அது சம்பந்தப்பட்ட ஹார்மோன்களை ஒரு பெண் கட்டுப்படுத்துறான்னும் போது ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுடைய கர்ப்பப்பை என்பது என்ன பண்ணப்படும்னா பாதிக்கப்படும். இதை நாம வந்து சுவாதிஷ்டான சக்கரம் என்று சொல்கிறோம். இப்ப சுவாதிஷ்டான சக்கரம் நம்ம உடம்புல கர்ப்பப்பை இருக்கிற இடத்துல தான் பெண்ணுக்கு இருக்கிறது. இது வந்து நம்ம வீட்டுல வாஸ்து பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வீட்டுடைய தென்கிழக்கு பகுதி. அப்போ இந்த தென்கிழக்கு பகுதியில நாம கேதுவினுடைய தன்மையை கொண்டு வந்து புகுத்தும் பொழுது அந்த பெண் தன் கணவனிடத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய அன்பையும், அதாவது மனம் சார்ந்து, உடல் சார்ந்து, உறவு சார்ந்து அத்தனையிலிருந்து துண்டிக்கப்படுகிறார். அதுல ஏற்படக்கூடிய மன அழுத்தத்தில் தான் இந்த இடத்துல வந்து யூட்ரஸ் ப்ராப்ளமே வருது. அப்படி பார்க்கிறப்போ கேதுவின் அம்சமாக அதிக கனமுள்ள படி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா கழிவு நீர் தொட்டி, அதற்கு அடுத்தபடியாக கழிவறை, அதற்கு அடுத்தபடியாக நீர் தேக்க தொட்டி, இது எல்லாம் பூமியை மையப்படுத்தியும் தென்கிழக்கு பகுதியை மையப்படுத்தியும் இருக்கும்போது இந்த வீட்டு பெண்ணுடைய சுவாதிஷ்டான சக்கரம் முழுமையாக செயலிழந்து விடும். இப்ப சுவாதிஷ்டான சக்கரம் நமக்கு தொப்புளுக்கு கீழ் இருக்கிறது. இந்த தொப்புளுக்கு கீழ் இருக்கக்கூடிய இடத்தை வந்து நம்ம உடம்புல எந்த பகுதி குறிக்கும்னா இந்த பகுதி குறிக்கும். நம்மளுடைய உள்ளுறுப்புகள் எல்லாம் முகத்தில் வெளிப்பாடு. அப்போ இந்த இடத்துல சுவாதிஷ்டான சக்கரத்தை சொல்லக்கூடிய இடம் இந்த இடமும் இந்த இடமும் தான். கண்ணுக்கு கீழ் இருக்கிற பகுதியும் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கருந்தேம்பல் அப்படின்றது படியும்.
நிறைய பேருக்கு கருவளையமாவே
அல்லது வந்து பாத்தீங்கன்னா நிறைய கேதுவின் தன்மை உள்ள கொப்பளங்கள் வரும். ஏன்னா கேதுவை வந்து சென்னாகம்னு சொல்லுவாங்க. இப்ப சிவப்பு நிறத்துல வந்து பாத்தீங்கன்னா தழும்புகளும் கண்ணுக்கு கீழே வந்து சிவப்பு நிற தழும்புகள் வரக்கூடிய அடையாளம் தான் இதனுடைய முதல் அடையாளமுமே. அப்ப முகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து எந்த அளவிற்கு அந்த ஒளி தன்மை இருக்கு இல்லையா, அந்த பிரகாசம், அந்த தேஜஸ், அதை குறிக்கிற இடமே இந்த இடம் தான். இந்த இடத்துல ப்ராப்ளம் ஏற்படுதுன்னா யூட்ரஸ்ல பிரச்சனை ஆக போறதுன்னு அர்த்தம். அப்போ ஒருத்தவங்க இல்லறத்துல நல்லா இல்லைன்றத ஃபேஸ்ல இந்த இடத்த வச்சே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அவங்களுக்கு சுக்கிரனுடைய அருள் இல்லை, கணவனிடத்திலிருந்து அவங்க விலகி இருக்காங்க அப்படின்றத நம்ம என்ன பண்ணிடலாம்னா முடிவு செய்து விடலாம். அப்போ இதை எது முடிவு செய்துன்னா அவங்க வாழக்கூடிய அந்த தென்கிழக்கு பகுதியும் அங்கு செயல்படுகிற சுவாதிஷ்டான சக்கரம் தான்.
சில பேருக்கு வீட்டினுடைய என்ட்ரன்ஸே தென்கிழக்கா இருக்குமே, அந்த மாதிரி இருக்கலாமா குருஜி?
இருந்தாலும் பரவாயில்லை, அங்க கேதுவுடைய தன்மை தான் என்ன பண்ணக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது. இப்ப கேதுவுடைய தன்மைன்னு சொல்லக்கூடிய கழிவறை, கழிவுநீர் தொட்டி, படி, இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா தென்கிழக்கு பகுதியில இருக்கக்கூடாது. இன்னொன்னு, சிறிய சமையலறை இருக்கு இல்லையா, அந்த வீட்டு பெண்களும் இப்படித்தான் இருக்காங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்கம்மா. ஒரு ஓப்பனான விஷயத்த நான் சொல்றேன். உச்சபட்ச ஆன்மீகத்தை கையில் எடுத்திருக்கிற பெண் இருக்காங்க தெரியுமா? உச்சபட்ச ஆன்மீகம். அவங்கள பார்த்தாலே ஒரு அம்பாள் போல தேஜஸ் தெரியும். இந்த அம்பாள் மாதிரி தன்னை வந்து தெய்வமாகவே பாவித்து எனக்கு எப்பொழுதுமே அருள் வந்து நான் அருள்வாக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கனாலே அவங்க வீட்டுல சுவாதிஷ்டான சக்கரம் அடி வாங்கிடுச்சுன்னு அர்த்தம். சுவாதிஷ்டான சக்கரம் என்பது எதை குறிக்கும்னா உறவுகளை, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய நெருக்கத்தை, மற்ற உறவுகளோடு நம்ம எப்படி இணக்கமாக இருக்கிறோன்ற நிலையை சொல்றதுதான் சுவாதிஷ்டான சக்கரம். இதை அடி வாங்கும் பொழுது இவங்க தன்னையே ஒரு தெய்வமாக பாவித்துக் கொள்வார்கள்.
அப்போ அவங்களுடைய உடம்புகள்ல உணர்ச்சிகள் வந்து மறுத்து போயிடும். மனிதர்கள் தானே, எல்லா உணர்வுகளுமே தோன்றும் இல்லையா? அதை மீண்டும் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த அதற்கு பேர் தான் நோய். இந்த கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை தரக்கூடியது வீட்டில் இருக்கக்கூடிய தென்கிழக்கு பகுதி. இப்போ இதை அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா, ஏதோ ஒரு வழியில இவங்க நோய்வாய்ப்படப்பட கணவனுக்கு பொருளாதாரம் அடி வாங்கிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு ஒரு உளைச்சல் ஆக ஆக கணவனுக்கு ஒரு அடி விழுந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் எப்போதுமே வீட்டு பெண்கள் தான் மகாலட்சுமியின் மறுவடிவம். இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சந்தோஷத்தை வைத்து கணவருடைய வளர்ச்சியை நம்ம என்ன பண்ணிடலாம்னா முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்களுடைய முகத்துல மங்கு ஏற்பட ஏற்பட கணவன் அங்க அடி வாங்கி கொண்டே இருப்பார் அந்த வீட்டுல வாழ்ந்தாருன்னா. புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல சுக்கிரன் கெடுறதுன்றது பேர் என்ன அப்படின்னா இதுதான். அப்போ இங்க நம்ம நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த தென்கிழக்கு பகுதி ரொம்ப முக்கியமான பகுதி. இப்ப நான் சொல்லியிருக்கிறது இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தை பத்தியும் தென்கிழக்கு பத்தியும் 0.1 தான். இது ஒவ்வொரு வீட்டுக்குமே மாறுபட்டுக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், ஒருத்தவங்களுக்கு உண்மையிலேயே சுக்கிர அம்சம் இருக்கிறது, நிறைவா இருக்காங்க, அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னா அவங்க முகத்திலேயே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா முகத்தை குறிப்பவர் யார் என்றால் சுக்கிரன். அதுதான் ரிஷபராசி. அதை தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இது இன்னும் ரொம்ப உச்சபட்சமாச்சுன்னா அந்த தென்கிழக்கு பகுதியில ஒரு வீதி தாக்கம் வருது, தென்கிழக்கு பகுதி வந்து முழுமையாக வெட்டப்படுதுன்னா அது அப்படியே யூட்ரஸை தாண்டி குடலுக்கு போயிடும். இப்ப குடலை குறிக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா உதடு. அப்ப மேல் உதடு பெருங்குடல், கீழ் உதடு சிறுகுடல். அப்ப அந்த குடல்ல வெடிப்பு வருது அப்படின்னா உதட்டில் வெடிப்பு வரும், வாயில் புண்கள் ஏற்படும். அப்ப உதடு பாதிக்கப்படுகிறது அப்படின்னாலே அவங்களுக்கு வயிறு பாதிக்கப்படுகிறது என்று அர்த்தம். ஏன்னா தென்கிழக்கு இப்ப நான் இவ்வளவு பிரச்சனை சொல்றல, இதற்கு இணையான பலனை ஆண்கள் எப்படி சந்திப்பாங்கன்னா உதட்டின் வாயிலாக சந்திப்பார்கள். எந்த வீட்டுல
பெண்ணை மட்டும்தான் பாதிக்குமா?
கிடையாது கிடையாது, ஆண்களையும் பாதிக்கும். அவர்களுக்கு எப்படி இருக்கும்னா அது வந்து வாயின் வழியில் ஏற்படக்கூடிய புண்களும் வெடிப்பும் ட்ரைனஸும் அதிகமாகி கொண்டே இருக்கும். அப்போ அந்த தென்கிழக்கு பகுதி தான் பொருளாதாரம். பொருளாதாரம் வரணும்னா மகிழ்ச்சி இருக்கணும், பொருளாதாரம் வரணும்னா நிம்மதி இருக்கணும். அப்போ ஒரு மனிதனுடைய மானிட வாழ்க்கையில ஒரு முழுமை அடைகிற வழிபாடு எதுல இருக்குன்னா, என் வீட்டுக்காரரும் நானும் சந்தோஷமா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எங்க வீட்டுக்கு சொந்த பந்தம் வரணும். இது மட்டும்தான் ஒரு பெண்ணுடைய தேடலாக அவ இறைவனை போய் நெருங்குறாங்க. ஆனா அங்க இறைவனை நெருங்க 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 அங்க என்ன ஆகுதுன்னா அவங்க பக்தி பெருக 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 அவங்களுடைய உடலை அவர்கள் அழித்துக் கொள்கிறார்கள். சுவாதிஷ்டான சக்கரம் செயலிழந்து சகசிராரம் ஓப்பன் ஆயிடும். அப்போ இந்த மூன்றாவது கண்ணும் சகசிராரமும் ஓப்பன் ஆயிடுச்சுனாலே அவங்க இந்த இல்லற மார்க்கத்தில் உலகியல் வாழ்க்கையிலிருந்து விடுபடுகிறார்கள். ஆக்சுவலி அவங்க பக்தி உண்மை, அவங்களுக்கு வர அருள் உண்மை, அவங்க பேசுறது உண்மை, அவங்க தெய்வத்திற்கு சமமானவர்கள். தெய்வத்திற்கு சமமானவர்களிடத்தில் எந்த விதமான உடல் உணர்வு இல்லறம் பூமி வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு ரகசியம் கூட தங்காது. அப்போ இவங்க என்ன அதை நினைச்சானா மாற்றா பண்றாங்கன்னா, பணம் வரணும், வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், வாழ்க்கையில ரொம்ப சிறப்பா இருக்கணும், இப்படிப்பட்ட பலன்களை என்ன பண்றாங்கன்னா செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறது தான் இதனுடைய யதார்த்தம். அப்போ நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுமா, தென்கிழக்கு சரியா இருக்க வீட்டுல சுவாதிஷ்டான சக்கரம் சூப்பரா வேலை செய்யும்.
இந்த இடத்துல ஒரு சந்தேகம் குருஜி. நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் என் கணவரும் மகிழ்ச்சியாக தான் இருக்கோம், நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, ஆனால் எங்களுக்கு இன்னும் குழந்தை இல்லை, எங்களுக்கு இதே யூட்ரஸ் பிரச்சனை இருக்குது, இதற்கான தீர்வு என்ன, இது எதனால் வருது?
மகிழ்ச்சி அப்படின்றது இப்போ நாம நமக்குள்ள குழந்தையா இருந்துக்கலாம் அப்படின்னு அவங்க லைஃபோட யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறத அவங்க மகிழ்ச்சின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அது மகிழ்ச்சி தான். இப்போ ஒருத்தர் வந்து சிங்கிள் பேரண்டா வாழ்றத மகிழ்ச்சின்னு அவங்க மனசுல உருவாக்கிக்கிட்டாங்கன்னா அது மகிழ்ச்சி தான். ஆனா லைஃப்ல வந்து ஒரு நடைமுறை வாழ்க்கை இருக்கு இல்லையா, நம்ம சொல்லுவோம் இல்லையா, 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ்க. அந்த 16 செல்வங்களை தரக்கூடிய இடம் இந்த வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதி. அப்போ இதை அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஒரு விளக்கு போட்டு சரி பண்ணிக்கலாமா, ஒரு கோவிலுக்கு போய் சரி பண்ணிக்கலாமா? நன்றாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய சக்கரங்களுடைய இயக்கம் மாறணும் அப்படின்னா அது நம்ம மாறுறதுலையும் நம்ம மாறுறதுல மட்டும்தான் இருக்கு. நாம மாறணும்னா அதனுடைய பிடிப்பு நம்ம வாழ்ற வீட்டுல மட்டும்தான் இருக்கிறது. ஆகையினால வீட்டை மாற்றினால் வாழ்க்கை மாறும். இதுதான் வாஸ்துவின் உண்மை. அப்பதான் நிலபூதம் சரியாக வேலை செய்யும், வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது தான் இதனுடைய கூற்று.
நிச்சயமா அழகா விளக்குனீங்க. ஏன்னா எனக்கு ஜோதிடம் தெரியாது, வாஸ்துவை பத்தி தெரியாதுனாலும் நீங்க சொல்லக்கூடிய விஷயம் நார்மலா இருக்கிற எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. நேர்கள் நிறைய பேர் நம்மளுடைய சேனல்ல கேட்டிருக்காங்க.
ஒரு சின்ன கருத்துமா, இப்போ KETHU அப்படின்னா முடியையும் குறிக்கும். இப்போ ஹார்மோனல் அப்படின்னு நம்ம குறிக்கிறோம்னா அதுவும் தென்கிழக்கு பகுதி தான். இன்னைக்கு வந்து அந்த எனக்கு வந்து உண்மையாகவே சுவாதிஷ்டான சக்கரம் அடி வாங்கியிருக்கு, தென்கிழக்கு அடி வாங்கியிருக்க வீட்டில் தான் நம்ம இருக்கிறோம்னா அதை நல்லா புரிஞ்சுக்கணும். பெண்களுக்கு இயற்கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாடி மீசை எல்லாம் உடைக்கிற பக்குவம் இருக்கும்.
ஆமா, நிறைய பேருக்கு அந்த ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கு.
அதாவது ஒரு பெண்ணுடைய உடல் ஆணுடைய உடல் போல மாறக்கூடிய அளவுக்கு உடல்ல ரோமங்கள் தவறாக தோன்றுகிறது, தைராய்டு அதிகமாகிறதுனாலும் இதுதான் ரீசன்.
ஓகே,
உண்மையை சொல்லணும்னா அவங்க வெளிப்படுத்தாம தன் கணவன்கிட்டேருந்து கிடைக்கிறது எதுவுமே எனக்கு சரியா கிடைக்கலன்ற ஒரு உணர்வு யாருக்கு அழுத்தமாக இருக்கிறதோ அந்த வீட்டுல முகம் கெட்டு போயிடும், தைராய்டு வந்துடும், எல்லா இடத்துலையும் தேவையில்லாத முடி வளர்ந்துடும், தோற்றம் பெண்ணிலிருந்து மாறுபட்டுடும். இவங்கெல்லாம் தென்கிழக்க சரி பண்ணிடுங்க. இந்த பெண் இப்படி இருந்துட்டான்னா ஆண்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்களுக்கு பண இழப்பு உறுதி. அதே போல வந்து உங்க வாழ்க்கையில நீங்க அடிக்கடி அடிபடுறதும் உறுதி. அதனால உடல்ல வந்து எப்போதுமே காயங்கள் அது என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும்னா கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தென்கிழக்கு பகுதி தயவு செய்து பர்ஃபெக்டா வைங்க, வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும்.
நிச்சயமாக. இந்த இடத்துல இன்னொரு கேள்வி, நம்ம சேனல் கிட்ட நிறைய பேர் வந்து மெசேஜஸ் போட்டிருக்காங்க, உங்களுடைய வாஸ்து கிளாஸ்ல இணையணும் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து உங்களுடைய வாஸ்து கிளாஸ் அப்படிங்கிறது எப்போ நீங்க வந்து அறிவிப்பு தரணும்?
அதாவதுமா, நேரடி வகுப்பு வந்து ஒவ்வொரு வருடமும் நாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து வருகின்ற பிப்ரவரி மாதம், அதாவது 20/2/2026 முதல் 22/2/2026 வரையும் 3 நாட்கள் வந்து சென்னையில் நேரடி வகுப்பு நடைபெற இருக்கிறது. இந்த நேரடி வகுப்பில் அனைவருமே என்ன பண்ணலான்னா கலந்து கொள்ளலாம். இப்போ நான் இந்த 6 சக்கரங்கள் சொன்னேன் இல்லையா, இந்த 6 சக்கரங்கள் கிரகத்தினுடைய பலன்கள், அதை வீட்டில் எப்படி பர்ஃபெக்டாக வாஸ்துவாக அமைத்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு 3 விஷயத்தையுமே ரொம்ப அற்புதமாக கனெக்ட் பண்ணுற ஒரு வகுப்பாக இருக்கும். அதில் குறிப்பாக ஒரு வீட்டை சரி பண்ண முடிகிற அளவுக்கு எங்களுக்கு இல்லை, ஆனால் அந்த சரி பண்ணக்கூடிய அந்த பஞ்சபூதம் கெட்டு இருக்கிறத முத்திரைகள் மூலமாக, யோகாவின் மூலமாக, முத்திரைகளுக்கு உரிய மந்திரங்களின் மூலமாக சரி செய்ய முடியுமா அப்படின்ற எல்லா சூக்ஷமும் இந்த 3 நாளில் நம்ம என்ன பண்ண இருக்கிறோம்னா கற்றுக் கொடுக்க இருக்கிறோம். அதனால அனைவரும் இதில் வந்து வருகை தரணும். 50 நபர்களுக்கு மட்டும் அனுமதி. முடிந்தவரை ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஜூம் வழியாகவும் இதை நம்ம என்ன பண்ணலாம்னா டைரெக்டாக அவங்க வகுப்பை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் 100% அதில் கலந்துரையாடி நேரடியாக அதை புரிந்து கொள்றது தான் நல்லது. வாய்ப்பு இல்லாதவர்கள் என்ன பண்ணலாம், இப்போ நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க இதை பற்றி நல்லபடியாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவர்கள் எல்லாமே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஆன்லைன் ஜூம் வாயிலாக என்ன பண்ணிக்கலாம்னா இணைந்து கொள்ளலாம். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் வந்து என்ன பண்ணப்படும்னா வீடியோ ரெக்கார்டிங் 3 நாளுக்குரிய ரெக்கார்டிங் வந்து வழங்கப்படும். நார்மலாகவும் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுறவங்களுக்கு அந்த 3 நாள் வீடியோ ரெக்கார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படுமா.
குருஜி, இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நேரில் வந்துடுவாங்க. இணைய முடியாதவர்களுக்கு நீங்கள் ஆன்லைன் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் நிறைய பேர் உங்களுடைய ஃபாலோயர்ஸு மலேசியா, சிங்கப்பூர், துபாய்ன்னு வந்து இந்த மாதிரி கண்ட்ரிஸ் சொல்லிகிட்டே போகலாம். அங்கே வந்து குருஜியினுடைய வகுப்பானது நடக்குமா? அதே மாதிரி எங்களுக்கான வாஸ்து விஜயம் இதை பற்றின 2 கேள்விகள் இருக்குது. இதற்கான ஒரு
2026 மார்ச் மாதம் 20 தேதிக்கு மேல் வந்து பார்த்தீங்கன்னா நான் மலேசியா விசிட் போகிறதா பிளான் பண்ணியிருக்கேம்மா. அது எந்த தேதி அப்படின்னு அறிவிக்கப்படும். ஆனால் மார்ச் மாதம் 20 தேதியிலிருந்து 30 தேதிக்குள்ளே கண்டிப்பாக மலேசியா விஜயம் இருக்கிறது. மலேசியாவில் வந்து பார்த்திங்கன்னா வகுப்பும் நேரடியாக வாஸ்து ஆலோசனை செய்யக்கூடிய ஒரு சூழலும் உருவாகி இருக்கிறது. விருப்பம் உள்ளவர்கள் முன்கூட்டியே என்ன பண்ணிக்கலாம்னா முன்பதிவு செய்து கொள்ளலாம். அதற்கு தகுந்தாற் போல அவர்களுடைய வருகை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அதற்கு தகுந்தாற் போல என்னுடைய வருகையை அவரவருடைய வீடோடைய இடத்தை பொறுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா முன்பதிவு கொடுக்கின்றோம். ஆகையினால் அதுவும் தொடங்கிவிட்டது. மார்ச் மாதம் 20லிருந்து 30க்குள்ள நம்ம என்ன பண்ணுறோம்னா மலேசியா வரதாக இருக்கிறோம்.
மலேசியா மக்கள் எல்லாருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு. உங்களுடைய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், இல்லை ஏதாவது நிலம் வாங்கியிருக்கலாம். இதற்கான வாஸ்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு வாஸ்து ஆலோசனை குருஜியினுடைய நேரடி விஜயம் உங்கள் இடத்துக்கே வரப்போகிறார். அதே மாதிரி மலேசியா மக்களுக்கு நாங்களும் வாஸ்து படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கான அரிய வாய்ப்பு குருஜியினுடைய விஜயம் மார்ச் 20லேருந்து 30 வரை இருக்க போது. கூடிய சீக்கிரமே கரெக்டான விவரங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாஸ்து கிளாஸுக்கான பதிவும் சரி, உங்களுடைய வாஸ்து விஜயத்துக்கான பதிவும் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அருமையான ஒரு வாய்ப்பு, என்ன எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம். தொடர்ந்து அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.